நான் மறைகள் ஓதும் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர். நான்கு மறைகளும் ஓதக்கூடிய இந்த வேதங்கள்லாம் உண்டா, மறைகள்லாம் உண்மையா, வேதங்கள்லாம் ஓதப்படுமா அப்படின்னு நான்கு மறைகளும் ஓதப்பட்டு கொண்டே இருக்கிற ஊர். அதனாலதான் இதுக்கு என்ன பேரு? வில்லிபுத்தூர் வேத கோனூர். வேதங்களுக்கெல்லாம் தான், எல்லா வேதங்களும் பாடக்கூடிய கோவில் அப்படி ஆச்சரியமா சொல்லுவாங்க. வேர் புகழ் வில்லிபுத்தூர். எங்க அம்மா அது பின்னாடி ஆயர் புகழ் வில்லிபுத்தூர் மாத்திரம். அது வந்து வேதியர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க ஏகப்பட்ட வேதங்களை அனுசம் எப்படி பார்த்தாலும் வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தான். இந்த மறை ஓதுனா என்ன ஆகும்? வாய் நல்லா இருக்கும். வாய் நல்லார் நல்ல மறை ஓதி மந்திரத்தான். நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறது முக்கியம் இல்லை, யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது முக்கியம். ஏன்னா அதுக்கு அர்த்தம் பொருள்படும். மனசார நல்லாரா அப்படின்னு சொல்றதும் ஒண்ணுதான். நல்லாரா நல்லா இருக்கு, நல்லா வருவார். வார்த்தை பூரா சத்தியம், உள்ள பூரா அது என்னது? அப்படி அப்ப ஒரே வார்த்தை தான். அப்ப என்னதான் அந்த மந்திரம் வந்தாலும் அந்த வேதம் வந்தால் வாய் நல்லார் நல்ல மறைவோதி மந்திரத்தான். அப்படிப்பட்டவர்கள் இருக்கக்கூடிய வேர் புகழ் வில்லிபுத்தூர் வேதாந்த தேசிகர் சொல்றார். அதற்கு பிறகு வந்து பாண்டிய பட்டர் சொல்றார், மின்னார் தடமுதில் சூழ் வில்லிபுத்தூர். தஞ்சாவூர்ல இன்னைக்கு நம்ம சாஸ்வதமா பார்க்கிறோம். அவ்வளோ பெரிய கோவில் கட்டினது ராஜராஜேஸ்வரன், ராஜராஜ சோழன் கட்டினா. அதற்கு ஒரு மதில் சுவர் வேணும்னு யோசிச்சவன் அனிருத்த பிரம்மராயன். கோவிலை கட்டினது ராஜராஜ சோழன். அகழி வெட்டி இன்னைக்கு வந்து யுனெஸ்கோவுடைய பாதுகாப்பு மையம் ராஜராஜ சோழனுடைய ராஜராஜேஸ்வரம் வந்து யுனெஸ்கோவுடைய பாதுகாப்பு, அதாவது உலக போரே வந்தாலும் தொடக்கூடாத இடம் அப்படின்னு அந்த யுனெஸ்கோவுடைய அங்கீகாரம். எந்த போர் வந்து யார் எந்த சண்டை போட்டாலும், திடீர்னு ஒரு உக்ரைன் வந்தாலும் திடீர்னு ஒரு பாலஸ்தீன் வந்தாலும் எந்த பஞ்சாயத்து வந்தாலும் இங்கே தொடக்கூடாதுப்பா அப்படிங்கிற ஒரு இடம் வந்து அந்த தஞ்சாவூர் பெரிய கோயில். அது இன்னைக்கு யுனெஸ்கோ யோசிச்சிருக்கு, அன்னைக்கு அனிருத்த பிரம்மராயன் யோசிச்சிருக்கு. யார் வந்தாலும் உள்ள நுழைய முடியாத இடமா அகழியை வெட்டி அது வந்து பெரிய தட மதில்களை போட்டுச்சு. அந்த ராஜராஜன் கட்டிய அவனுடைய அரண்மனை எங்கே இருக்கு? தனக்குன்னு ஒரு அரண்மனை கட்டியிருப்பான்ல ராஜராஜன், சக்கரவர்த்தி திருமகன், எப்பேற்பட்ட ராஜா, அவனுடைய அரண்மனை எங்க? அவன் கட்டிய கோயில். அதான் எல்லா இடத்துலையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படையான விஷயம். தனக்குன்னு கட்டப்பட்ட வீடு மண்ணாகும், பிறருக்குன்னு கட்டப்பட்ட கோயில் பொன்னாகும். அது அப்படியே நிற்கும். எத்தனை ஆயிரம் வருஷம் தாண்டி அப்படியே நிற்கும். அங்க ஒரு மதில் சுவர் பார்க்கணும். திருவானைக்காவல் பாருங்க, சிதம்பரம் பாருங்க, ஸ்ரீரங்கம் பாருங்க, எங்க போனாலும் கோவில் கருவறை பெருமாள் சுவாமி தூண்டு இருப்பார். பின்னாடி வந்து சோறு எழுப்பி சோறு எழுப்பி சோறு எழுப்பி சோறு எழுப்பி அப்படி மதில வந்து அப்படி எந்த ராஜாவும் அப்படி இருக்கார். அப்படிப்பட்ட விஷயம், அப்படிப்பட்டது. அந்த மாதிரி மதில் சுவர்கள் இருக்கக்கூடிய விண் ஆர் தட மதில் சூழ் வில்லிபுத்தூர். அது வந்து வானத்தை முட்டுதான். அந்த பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த நீல மேகத்தை அப்படியே அந்த மாதிரி முட்டுற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட மதில் சூழ் வில்லிபுத்தூர். அது என்ன செய்யணும்? அப்படிப்பட்ட வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கடற் கமலம் சூடினோம். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வர்றேன் அப்படின்னு சொன்னா படக்குன்னு விழுந்து சேவிச்சிடணும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்து வர்றியா? பாண்டிய பற்றி சொல்றாரு. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அவ்வளவு புண்ணியம். ஏன்? வில்லிபுத்தூர் உறைவான் இருக்கிற இடம், பெரியாழ்வார் பிறந்த இடம், ஆண்டாள் அவதரித்த இடம். அப்படிப்பட்ட வில்லிபுத்தூர் வேதக்கோன் அவ்வளவு ஆச்சரியமான விஷயம், அவ்வளவு ஆச்சரியமான அந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படி ஒரு பெரிய ஊர் வந்து வந்து நிற்கும். அந்த ஊர்ல ஒரு சாதாரணமான ஒரு கோவில்ல பூ சாற்றக்கூடிய ஒரு பிராமணர், விஷ்ணு சித்தர்னு பேர். பின்னாடி அவர் தான் பெரியாழ்வார் ஆகிறார். பெரியாழ்வாருங்கிறது அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டம். நான் யோசிக்கிறேன், இந்த விஷ்ணு சித்தருங்கிறதே அவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டமா இருக்கலாம், இயற்பெயர்னு வேற ஏதாவது இருக்கலாம். ஏன்னா சதா சர்வ காலமும் பெருமாள் பத்திர சிந்தனை தவிர வேற எதுவும் கிடையாது. விஷ்ணு சித்தர்னா 24 அவர் பத்தின சிந்தனை, அவர் பத்தின சிந்தனை தவிர வேற சிந்தனையே கிடையாது. அற்புதமான நந்தவனம். இன்னைக்கும் நீங்க போனீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வடபெரும் கோயிலுடையானுடைய சன்னதி கோயில் அப்படியே வந்து வடக்கு பக்கமா இருக்கும். நேரா உள்ள வந்தீங்கன்னா ஆண்டாள் தாயார் சன்னதி இருக்கும். ரெண்டுக்கும் நடுவுல அந்த நந்தவனம் இருக்கும். இப்ப மார்கழி உற்சவம் பகல் 10 ரா 10 J J J J J ஜேன்னு இருக்கும். மார்கழி முடிகிறப்ப இருக்க போய் பாருங்க. எங்க அம்மா வந்து அவ எப்போ வருவாரோன்னு கேட்கறதுல நீங்க எப்போ வருவீங்களோ உட்கார்ந்துட்டு இருக்கா. இவெல்லாம் எப்போ வருவாரோன்னு கேட்காது. இங்க உட்காந்து கோயம்புத்தூர் ஈஸியா பார்த்துட்டு பாட்டு கேட்டுட்டு கச்சேரி கேட்டு போயிட்டாரு, என்னைய பார்க்க வர வேண்டாமா அப்படின்னு. அதற்கான தூதா தான் அம்பாசடர். எப்படி வந்து ஆஞ்சநேயரை அனுப்பி விட்டு ராமர் அனுப்புனாரோ அதை மாதிரி வந்து என்னை அனுப்பி விட்டுருக்காரு. ஆச்சரியமா இருக்கும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் அவ்வளவு பெரிய கோயில், அந்த நந்தவனம், அங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வடபெரும் கோயிலுடைய அந்த உற்சவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உருகிரும். அது வந்து ஆண்டாளுடைய பிறந்த ஊர், அவளுடைய சொந்த ஊர். அவ ஓடி ஆடி விளையாண்டு பாடி ஆயர்பாடி மக்களோட எல்லாம் சேர்ந்து கூத்தடிச்சு எல்லாம் ஜாலியா ஹாப்பியா எல்லாரும் கொண்டாடணும். அவளுடைய அம்மா வீடு அங்க வந்திருக்கிறாரு நம்ம ரங்கராஜன் அலேஷ் ரங்கமன்னார், வீட்டோட மாப்பிள்ளை அங்க. அப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு மனைவி கணவன் எடுக்கக்கூடிய உரிமை வந்து எப்பயுமே அலாதியானது, எக்ஸ்க்ளூசிவ், பிரத்யேகமானது. அவனுக்கு ரொம்ப அற்புதமா பேர் வச்சிருப்பாங்க, ரொம்ப ஆச்சரியமான பேர் தான் இருக்கும். அதை விட்டு இவ ஒரு பட்ட பேர் வச்சிருப்பான், அந்த பட்ட பேரோட அழைப்பான். இல்லாட்டி இவருக்கு என்னங்க அப்படின்னா போதும், குடு குடுக்கு எல்லாத்தையும் விட்டு கொடுத்தாரு. வெளியில வந்து பெரிய புலியா இருப்பார். வந்து ஆத்துக்காரி கூப்பிட்டாங்கன்னா பட்டப்படன்னு ஓடி வந்துடுவார். அது எல்லார் வீட்லயும் இருக்குது. அப்படி எங்க ரங்கமன்னார் வீட்டுல இருக்காதா? ஆச்சரியமா இருக்கும். ஸ்ரீரங்கத்துக்காரங்கெல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தாங்கன்னா ரொம்ப ஜெலஸ் ஆயிடுவாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸ்ரீரங்கத்துல ரங்கமன்னார் வந்து அப்படி ஒரு ரங்கமன்னார் ரங்கராஜன் கிங் அப்படி அப்படியே நிப்பார், சுக்கு சுக்கு சுக்குன்னு போட்டு உபயநாச்சியாரோட அப்படி அவர் போனாருன்னு பெருமாளை ஏழை பண்ணாங்கன்னா அப்படியே அப்படியே தகிக்கும், குச்சு குச்சு குச்சுன்னு இருக்கும். எல்லாரும் பின்னாடி அப்படியே பூனை மாதிரி வரும். அப்படியே ஸ்ரீரங்கத்தை சேவிச்சு வைக்க போனா ஸ்ரீரங்க சொந்தக்காரங்க அப்படி ஸ்ரீவில்லிபுத்தூர் வருவாங்க. அங்க வந்தா எங்கம்மா சக்க சக்க சக்கன்னு முன்னாடி போவாங்க, பின்னாடி ரங்கமன்னார் பேசாம வருவாங்க. இது பார்த்துப்பேன். எங்க அம்மாவுக்கு 4 லைட் போட்டிருப்பாங்க, போக்கஸ் லைட்டு. ரங்கமன்னார் 2 லைட் தான் போட்டிருப்பாங்க. என்ன ஸ்ரீரங்கத்துல வந்து பல பேர் கண்ணீர் விட்டாங்க, எங்க மன்னாரை இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு. நம்ம அந்த வீட்டுல இருந்தா பார்த்தா அவங்களுக்கு தெரியும்ல, வந்து அம்மா வீடு, ஆத்துக்காரர் இருக்கிறார், சின்ன குழந்தைகள், ஒரு கல்யாணம் ஆகி இப்பதான் 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. அம்மா வீட்டுக்கு போனா பெண் குழந்தையோட அம்மா வந்து பயங்கரமா, அதாவது நம்மளுடைய மாமியார் வந்து பயங்கரமா கவனிப்பா. குழந்தை வந்து அங்க புக்காத்துல போன இடத்துல ஏகப்பட்ட வேலை, கரண்டியை கையில் எடுத்தா கீழே வைக்க முடியாது, அவ்வளவு வேலை, இங்கதான் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவளுக்கு பயங்கரமா சுசுரூஷைகள் பண்ணுவான். ஆனா வந்து ஆத்துக்காரர் எப்ப என்ன சாப்பிடுவார்னு தெரியாது. அதனால இங்கதான் நீ என்னடி ஆத்துக்காரர் அவர் கொஞ்சம் காஃபி போட்டு விடு, சக்கரை கொஞ்சம் கம்மியா போடு, ஏற்கனவே 40 வயசுல பாடப்படுத்தணும் சக்கரை போட்டு. இப்போ நான் மாமியார் வந்து அப்படி ட்ரெஸ்லாம் அப்படி இழுத்து போட்டுட்டு வந்து 40 வயசோட காஃபி எடுத்து கொடுப்பார். நம்மால் உட்காந்துட்டே இருப்போம். அவனுக்கு தெரியும் நம்ம எதா இருந்தாலும் நம்ம 4 சோறுகள் அங்கே வச்சுக்கணும், இங்கே வச்சுக்கூடாது. அம்மா பேசாம வந்துருப்பான். அப்போ காஃபி டீ எல்லாம் வரும். ஆனால் எல்லாம் இந்த வழியா பைபாஸ் ஆகி தான் வரும், இப்படிதான் வரும். இந்த அம்மாவில் இதை தான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் என்ன போகும். கல்யாணத்தோட மாமனார் மாமியாரோட வேலை முடிஞ்சு போச்சு. அப்படி வந்து நம்ம ஊர்ல ரங்கமன்னார் வந்து அப்படியே பின்னாடி பாரு. முதல்ல நிறைய அண்ணன் அருண் சம்பத்லாம் இருக்கிறாங்க, கடுமையான குரல் கொடுத்துருக்கிறவங்க, நிறைய விஷயங்கள் உண்மைகள்லாம் வெளியில தெரியாம போது அவங்களால முயற்சி, பெரிய முயற்சி, அசாத்தியமான முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் ஸ்ரீரங்கத்திலையும் எல்லா கோயில்களையும் அங்க இருக்கக்கூடிய பெருமாள் ரங்கமன்னாரா இருக்கட்டும் ஆண்டாளா இருக்கட்டும் போக அவங்களுக்கு முன்னாடி இந்த தமிழ் வேதம்னு சொல்லக்கூடிய 4000 பிரபந்தம் போகும். பெருமாளுக்கு முன்னாடி போகும் தமிழ், பெருமாளுக்கு பின்னாடி வரும் வேதம்.
முன்னாடி வந்து ஆண்டாள் போயிட்டு இருப்பார், ரங்கமன்னார் போயிட்டு இருப்பார், பின்னாடி தான் வந்து 4 வேதங்கள் வரும். முன்னாடி பிரமாதமான அதே வேதியர்கள் வந்து ஆச்சரியமா அந்த 4000 சொல்லிட்டு வருவாங்க. நிறைய பேர் தமிழுக்கு என்ன முன்னுரிமை, நாங்க வந்து எல்லாம் அதை பண்றோம் இதை பண்றாங்களே, இதெல்லாம் எப்போ பண்ணி வச்சிருக்காங்க. நேற்று வந்தார் பாத்தீங்களா என் தலைவர் ராமானுஜன், அதை 1000 வருஷம் முன்னாடி பண்ணி வச்சாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு தமிழ் என்னன்னா சொல்லி விட்டாங்க, உங்களுக்கு அறிவே எனக்கு அப்புறம் தான் வந்துச்சு. 1000 வருஷம் முன்னாடி நடந்த சமாச்சாரத்தை நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட விஷ்ணு சித்தர் வந்து no politics please, no politics. நான் ஏதோ ஒரு ஆன்மீக உரை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், நீங்க வந்து அதை சிரிச்சு பாலிடிக்ஸ் பண்ணீங்கன்னா கிருஷ்ணன் சாருக்கு பிபி ஏறுமா இல்லையா? நீங்க அவரையும் கொஞ்சம் நீங்க யோசிக்கணுமா இல்லையா? அவர் பேசாம கேட்டுட்டு இருக்கிறார், நீ கை தட்டமா, ஐயோ இதுல ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா, நான் அதை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு பெரியவர், விஷ்ணு சித்தர்னு பேரு. அவருடைய வேலை, அவருடைய பரம்பரை இன்னமும் இருக்கு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீங்க சேவிக்கணும். விஷ்ணு சித்தருடைய நேரடி வம்சம் இன்னமும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கு. கோயில் வாசல்ல இடதுபுறத்துல முதல் வீடா இன்னமும் இருக்கிறாங்க. அங்க வெளியில போர்டே போட்டிருப்பாங்க. அந்த விஷ்ணு சித்தருடைய பரம்பரை இன்னமும் இருக்கு. அவர் வந்து ஒரு எளிய பிராமணர், எந்தவித எதிர்பார்ப்பும் கிடையாது. பெருமாளுக்கு மாலை சூடுவது, அதற்காக ஒரு நந்தவனம், அதை பராமரிப்பது, அனுதினமும் காலையில போய் பூக்களை எல்லாம் தொடுப்பது, ராமா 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 ராமான்னு சொல்லி, ரங்கா ரங்கா ரங்கான்னு சொல்லி, கிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்லி, நாமாவளி சொல்லி மாலைகளை எடுப்பது, பூக்களை தொடுப்பது, மாலைகளை தொடுப்பது, நேரா வந்து பெருமாளுக்கு சார். இது ஓடிக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் டெய்லி டெய்லி பண்ணிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த குறையும் இல்லை, அது மாதிரி போயிட்டே இருக்காங்க. 24 மணி நேரமும் பெருமாளையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவருக்கு நேரம் இல்லை, அதனால குழந்தை இல்லை. அது பத்திலாம் லௌகீகமான விஷயங்கள் பத்திலாம் சிந்திக்கிறதுக்கே நேரம் இல்லை. எல்லாம் பெருமாள், சதா சர்வமும் பெருமாள், எல்லாம் 360 டிகிரி பெருமாள் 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 பெருமாள். 360 நாள் 24 நேரம் 360 நாள் ஒரே வேலை, பெருமாள் பெருமாள். அப்படி வந்து ஒரு ஆச்சரியமான கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு நாள் அவர் அப்படியே வந்து தன்னுடைய வேலையை தொடர்ந்து பூக்களை தொடுப்பதற்காக அங்க போறார். அதே நந்தவனம். அந்த நேரத்துல வந்து ஒரு துளசி மாடம் பிரதானமா இருக்குது. அந்த ஒவ்வொரு பூவா அங்க வந்து பிடிங்கி பிடிங்கி.